Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
delhi மதுபான ஊழல் வழக்கில் அம்மாநில முதல்வர் அரவிந்த் kejriwal மார்ச் 21ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். ஜாமீன் கோரி ரோஸ் அவென்யூ சிறப்பு கோர்ட்டில் அவர் மனு தாக்கல் செய்தார். அமலாக்கத்துறையும் kejriwal தரப்பும் காரசாரமாக வாதம் செய்தன. முடிவில் kejriwalுக்கு ஜாமீன் வழங்கி கோர்ட் உத்தரவிட்டது. முன்னதாக மனு மீதான உத்தரவை 48 மணி நேரத்திற்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை கோரியது. ஆனால் அதை கோர்ட் ஏற்க மறுத்துவிட்டது. ஜாமீன் கிடைத்ததன் மூலம் kejriwal Tihar சிறையிலிருந்து வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சூட்டோடு சூடாக kejriwalுக்கு ஜாமீன் வழங்கியதை எதிர்த்து delhi ஹைகோர்ட்டில் அமலாக்கத்துறை முறையீடு செய்தது. இதை விசாரித்த கோர்ட் kejriwalுக்கு வழங்கிய ஜாமீன் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தது. விசாரணையை ஜூன் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. இது kejriwalுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஹைகோர்ட் முடிவை எதிர்த்து இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் kejriwal மனு தாக்கல் செய்துள்ளார். ஜாமீன் உத்தரவை நிறுத்தி வைத்ததன் மூலம் சுப்ரீம் கோர்ட் உத்தரவை ஹைகோர்ட் மீறிவிட்டது. ஒரு நாள் கூட இந்த தடை உத்தரவு நீடிக்கக்கூடாது. நீதியை மரணிக்கச் செய்த ஹைகோர்ட் தடை உத்தரவால் மனுதாரர் மிகுந்த வேதனை அடைந்துள்ளார். ஒரு கணம் கூட இந்த தடை தொடரக்கூடாது. ஒருவரின் சுதந்திரத்தை பறிக்கக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட் பல முறை கூறியிருக்கிறது என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த மனுவை திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று kejriwal தரப்பு வக்கீல் கோரியுள்ளார். ஏற்கனவே kejriwalுக்கு மே மாதம் சுப்ரீம் கோர்ட் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. ஜாமீன் முடிந்து மீண்டும் ஜூன் 2ஆம் தேதி kejriwal சரணடைந்தார். மீண்டும் திகார் சிறையில் அடைக்கப்பட்டார்.